நாகை மாவட்டம் காரியாபட்டினத்தை சேர்ந்தவர்தான் விஜயகுமார். இவருடைய மனைவிதான் நீலாவதி, வயது 28. இவர் கணவரை விட்டு பிரிந்து புதுக்கோட்டை மாவட்டம் மணமேல்குடி ராஜாதோப்பில் 2 ஆண்டுகளாக வாடகை வீட்டில் தன்னுடைய 7 வயது மகளான கனிசியுடன் வசித்து வந்தார். இவரது வீட்டுக்கு சந்திரசேகர் மற்றும் கோட்டைப்பட்டினத்தை சேர்ந்த அருண் பாண்டியன், வயது 36 என்பவரும் அடிக்கடி வந்து சென்றுள்ளனர். கடந்த 10ஆம் தேதி காலை அருண் பாண்டியன் நீலாவதியின் மகளான கனிசியை பொன்னகரம் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் இறக்கிவிட்டு சென்றுள்ளார். அன்று மதியமே பள்ளிக்கு சென்ற சந்திரசேகர் கனிசியின் சித்தப்பா என்றும் நீலாவதிக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாகவும் மருத்துவமனைக்கு செல்ல வேண்டுமென கனிசியை அழைத்துச் சென்றுள்ளார். அன்று நீலாவதியின் வீடு பூட்டப்பட்டிருந்தது. ஜன்னல் வழியாக பார்த்தபோது தலையில் இரத்த காயங்களுடன் சேலையால் கழுத்து இறுக்கப்பட்டு நீலாவதி இறந்து கிடந்தார். இது குறித்து விஏஓ அளித்த புகாரின் பேரில் மணமேல்குடி போலீசார் நீலாவதியின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக மணமேல்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். நேற்று முன்தினம் புதுக்கோட்டை போலீஸ் நகர மின் மயானத்தில் நீலாவதியின் உடலை அவரது தாயான புஷ்பவள்ளி தகனமும் செய்தார். இதனைத் தொடர்ந்து பள்ளி அருகே உள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை பார்வையிட்ட போது கனிசியை சந்திரசேகர் அழைத்துச் சென்றதும் பனையடி குத்தகையில் சிறுமியை இறக்கிவிட்டுவிட்டு செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்துவிட்டு சந்திரசேகரனும் தலைமறைவானதும் தெரியவந்தது. இந்த நிலையில்தான் நேற்று ஜாம்பானோடையில் சந்திரசேகரன் தூக்கிட்டு தற்கொலையும் செய்து கொண்டார். நீலாவதியின் கணவனான விஜயகுமார் வீட்டுக்கு உறவினரான சந்திரசேகர் அடிக்கடி சென்று வந்துள்ளார். அப்போது நீலாவதியுடன் அவருக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதனால் 2021ஆம் ஆண்டு கணவனை பிரிந்து சந்திரசேகரன் வீட்டுக்கு நீலாவதி சென்றுள்ளார். கரியாப்பட்டினம் போலீசார் விசாரித்து சந்திரசேகரனிடமிருந்து நீலாவதியை மீட்டு அவரது தாயான புஷ்பவள்ளியிடம் ஒப்படைத்தனர். இதனைத் தொடர்ந்து மணமேல்குடி ராஜா தோப்பில் வசித்து வந்த நீலாவதி சந்திரசேகரனுடன் தொடர்பில் இருந்து வந்துள்ளார். இதற்கிடையில் அதே பகுதியை சேர்ந்த அருண் பாண்டியனுடனும் நீலாவதிக்கு பழக்கம் ஏற்பட்டுள்ளது. இதன் தொடர்பாக சந்திரசேகரனுக்கும் நீலாவதிக்கும் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதனால் நீலாவதியை சந்திரசேகர் கொலையும் செய்துள்ளார். நீலாவதியின் மகளை பள்ளியிலிருந்து அழைத்துச் சென்று அவரது பாட்டி வீட்டிலும் விட்டுள்ளார். தற்போது தன்னை போலீசார் தேடுவதை அறிந்து தற்கொலையும் செய்து கொண்டது தெரியவந்தது. இது தொடர்பாக அருண் பாண்டியனிடமும் போலீசார் தற்போது தீவிரமாக விசாரணை நடத்தி வருகிறார்கள்.